பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில், அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் மாலையில் தம்முடைய சீஷர்களை படவிலே ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அனுப்பி வைத்தார். படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாக இருந்தபடியினால் அலைகளினாலே அலைவுபட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவில் 4ஆம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடம் வந்தார். அவர் கடலில் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து பயத்தினால் அலறினார்கள். ஆண்டவர் அவர்களை நோக்கி பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கடலிலே நடந்து சென்றது அவருடைய அற்புத அடையாளங்களில் ஒன்றாகும். அவரே சிருஷ்டி கர்த்தராவார். சர்வ சிருஷ்டியும் அவருடைய வல்லமையுள்ள வசனங்களின் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளன. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. அவர் சம்பூர்ண சிருஷ்டிகளின் மேலும் அதிகாரம் உள்ளவர். அவரே எனக்காகவும் உங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையிலே பலியானார். அவரில் விசுவாசம் வைப்பவர்கள் ரட்சிப்படையும்படி அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் அடைகிறார்கள். நீங்களும் உங்கள் சிருஷ்டி கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து அவர் மூலமாய் ரட்சிப்பும் மன்னிப்பும் பெற்றுக்கொள்ள முடியும். பயமற்ற பாவமில்லாத தேவனுக்கு பிரியமான வாழ்வு வாழ முடியும். தேவன் தாமே அந்த ரட்சிப்பை, சமாதானத்தை உங்களுக்கு அருளி செய்ய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் வேண்டுதலாயிருக்கிறது. நன்றி. ஆமேன்.